அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு நிகழப்போகிற கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் பார்க்கும் பொழுது சில மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, பாதகமான விளைவை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒன்பதாம் தேதி பார்க்கும் பொழுது புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்து வெற்றி பெறக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் உங்களுக்கு ஒரு விதமான தெம்பு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாகவும் மாதமாகவும் அமையப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி சற்று அதிகரித்து காணப்படலாம். முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் கொள்ள வேண்டாம். குறிப்பாக உணவு கட்டுப்பாட்டுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை மாதத்தினுடைய மத்திய பகுதியில் செய்யறது நலன் தரக்கூடிய பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் மாதத்தினுடைய நடு பகுதியில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பெரும்பாலும் சாதகமாக நடக்கும். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமான விஷயம்தான். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ராசியில் இருக்கக்கூடிய புத்திகாரகன் புதனால எல்லாவற்றையுமே நீங்க சமாளித்து வெற்றி காண்பீங்க.
வாழ்க்கையில் துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்ட நீங்கள்லாம் வழக்குகளில் சாதகமான நிலை காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போதும் வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனம் இருக்கணுங்க. அதே மாதிரி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பார்க்கும் பொழுது வீண் தகராறும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. செலவை குறைப்பதன் மூலமா பண தட்டுப்பாடும் குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது அவசியமாகிறது. அதுதான் நன்மையும் தரும். மேலிடத்தின் மூலமா மனம் மகிழும்படியான சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் நீங்கள் செயல்படுவீங்க. வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். செலவு சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். இடமாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள நேரலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது அவசியமாகிறது. புதிய நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும். தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள் பற்றிய கவலையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாவுமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் சட்டென்று உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ண அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாத தொடக்கத்தில் வேலையில் மிக சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தில் எதிரிகளினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
உங்களின் கடின உழைப்பிற்கு, முயற்சிகளுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். தொழிலதிபர்கள் தங்களினுடைய தொழிலை விருப்பப்படுத்தவும் லாபகரமான திட்டத்தில் முதலீடு செய்யவும் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக பெறும். இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆணவத்துடன் செயல்பட வேண்டாம். பணம் தொடர்பான முக்கியமான முடிவுகள், முதலீடுகள் விஷயத்துல ஆபத்தான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. திருமண வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா இனிமையானதாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறக்கூடியதாகவே அமையப்பெறப்போகிறது. எந்த ஒரு துறையிலையுமே ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பணி இடத்துல சில சறுக்கல்கள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இருந்தாலும் நீங்க முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். முதலீடு சார்ந்த விஷயத்துல நல்ல லாபம் உண்டாக பெறும். குடும்பம் தொடர்பான எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கும் போது குடும்ப உறுப்பினர்களினுடைய கருத்துக்களை கேட்பது அவசியமாகிறது. இந்த மாதத்துல வீடு மனை கட்டக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரம் தொடர்பான விஷயத்துல நல்ல ஆதாயம், பண பலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உத்தியோகஸ்தர்கள் நல்ல வருவாய் லாபம் பெற்றிடுவாங்க. காதல் துணைய உணர்வுகளை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல தொந்தரவுகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல வேலை பளு சற்று அதிகரிக்கலாம். குடும்பத்துடன் நேரத்தை ஒதுக்க முடியாமல் ஒரு சிலருக்கும் போகலாம். வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். வார்த்தை இரண்டாவது வாரத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளும் சமாளிக்கவும் தீரக்கூடியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க செய்த முதலீடுகள் மூலமா நல்ல லாபத்தை அடைவீங்க. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். இருந்தாலும் அவற்றை சமாளித்து முன்னேறக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த மாதத்துல சோம்பேறித்தனம் மற்றும் வேலையை தள்ளி ப தள்ளிவிடக்கூடிய பழக்கத்தை கைவிடுவது, தள்ளி போடக்கூடிய பழக்கத்தை கைவிடுவது அவசியமாகிறது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சிறிய நாட்கள் நீங்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக செய்யுங்க. அதே மாதிரி மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி ஓரளவிற்கு சாதகமான சிறப்பானதாகவும் அமையப்பெறும். பணியிடத்துல உங்களை எதிரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அற்ப விஷயங்களுக்காக வாக்குவாதத்துல ஈடுபடுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான திட்டங்களை தீட்டுவீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சாதகமான காலமாகவே இருக்கும். பண முதலீடு செய்வதற்கு முன்பாக நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லது. நீதிமன்றம் தொடர்பான விஷயத்துல பேசி தீர்த்து கொள்ளுங்க.
அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களினுடைய பிரச்சனைகள் குறையும். பிறரின் மூலமாக ஆதரவு கிடைக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. காதலிப்பவர்களுக்கு திருமணத்திற்கான ஒப்புதல் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். மாத தொடக்கத்தில் வீட்டில் சில பிரச்சனைகளும் வேலையை சமாளிக்க வேண்டியதுமாகவே இருக்கும். கடினமான நேரத்தில் உங்களுடைய நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கி வர அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், மன அமைதி உண்டாக பெறும்.